ஆத்தூர் கிச்சலி சம்பா முறுக்கு மாவு 1/2 கிலோ மாவில் நான் 1 டீஸ்பூன் சீரகமும் 2 டீஸ்பூன் எள், அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப உப்பு, அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். நம்மக்கிட்ட பெருங்காயத்தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கட்டி பெருங்காயத்தை லைட்டாக தண்ணி வச்சு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்தனதுக்கப்புறம் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்தியே பிணைய போகிறோம். அப்போ தான் வந்து அது எல்லாமே ஃபுல்லாக எல்லா ஃப்ளேவரும் அதில் கலந்து வருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் முறுக்கு சுடுறதுக்காக எண்ணெய் அடுப்பில் வச்சு காய வைப்போம் இல்லைங்களா, அதில் நல்லா ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை மாவுக்குள்ளே போட்டு நல்லா பிணைஞ்சி மாவில் ஊற்றி பிணையிறப்போ நம்ம எடுத்து தேன்குள்ளில் வச்சு புழிஞ்சி விடும் போது ஈஸியாக இருக்குங்க. அப்போ தான், இல்லைன்னா வந்து டைட்டாக இருக்கும். அந்த இதில் வந்து விழுறப்ப நம்ம அழுத்தி பிழியிறப்ப நல்லா டைட்டாகவே விழும். அதனால் ஈஸியாக பிழிஞ்சி விடணும் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சி இந்த மாதிரி தேன்குள்ளில் போட்டு பிழிஞ்சி விடும்போது ஈஸியாக வருங்க. அதே போல் நம்ம அரிக்கரண்டி மேலே இந்த மாதிரி புழிஞ்சி விட்டு பின்னாடி திருப்பி விட்டுட்டோம்னா எண்ணெயில் அப்படியே நல்லா கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வந்துடும். நம்ம என்ன சேஃபுக்கு புழிஞ்சு விட்றோமோ அதே சேஃபில் வந்துருங்க. ஒரு சில மாவு பதம் இல்லாமல் இருந்ததுன்னா கிளஞ்சி வந்துடும். இது வந்து நல்லா கிளையாமல் அப்படியே வந்துருச்சுங்க. ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். இது ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஆத்தூர் கிச்சலி சம்பா முறுக்கு மாவு, இயற்கையான முறையில் விளைஞ்ச அரிசி முறுக்கு மாவுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.